ஸ்பெயினின் வானத்தில் நம் இந்தியாவின் இரும்பு பறவை சுகோய் தேர்ட்டி எம்கேஐ ஒரு செம்ம மாஸ் என்ட்ரி கொடுத்திருக்கிறது. உலகின் தலை சிறந்த நேட்டோ விமானங்களுக்கு நேருக்கு நேர் சவால் விடும் அளவுக்கு இந்திய விமானிகளின் திறமையும் தைரியமும் அங்கே வெளிப்பட்டது. Ocean Sky twenty twenty five என்ற சர்வதேச ராணுவ வான்படை பயிற்சியில் நடந்த இந்த நிகழ்வு வெறும் ஒரு பயிற்சியே இல்லாமல் உலக அரங்கில் இந்தியாவுக்கு கிடைத்த மரியாதையையும் நம்முடைய தொழில்நுட்ப வலிமையையும் வெளிக்காட்டும் ஒரு பெருமை மிகு தருணமாக மாறியிருக்கிறது. ஸ்பெயினின் கேனரி தீவுகளில் நடந்த இந்த வான்படை பயிற்சியில் Spain, America, Germany, Greece, Portugal உள்ளிட்ட பல நேட்டோ நாடுகள் கலந்து கொண்டன. இதில் இந்தியா மட்டும்தான் நேட்டோ அமைப்பில் இல்லாத நாடு என்றாலும் அழைக்கப்பட்டிருப்பதுதானே ஒரு ராஜதந்திர அங்கீகாரம். ஆனால் இந்தியா அங்கே வெறும் பங்கேற்பாளியாக போகவில்லை. தன்னுடைய மிகச்சிறந்த போர் விமானமான சுகோய் தேர்ட்டி எம்கேஐ கொண்டு உண்மையான சவால் விடுக்கும் நாடாக களமிறங்கியது. அமெரிக்காவின் எஃப் பிப்டீன், ஐரோப்பாவின் யூரோஃபைட்டர் டைஃபூன் போன்ற அதிநவீன போர் விமானங்கள் நிறைந்த அந்த வானத்தில் நம்முடைய சுகோய் தேர்ட்டி எம்கேஐ தனித்த செல்வாக்கை ஏற்படுத்தியது. சுகோய் தேர்ட்டி எம்கேஐ விமானம் சாதாரணமல்ல. இது இந்திய விமானப்படைக்காகவே உருவாக்கப்பட்ட அதிசய தொழில்நுட்ப படைப்பு. எம்கே என்ற பெயரில் உள்ள ஐ என்பது இந்தியா என்று அர்த்தம் தருகிறது. ரஷ்யாவில் இருந்து வந்த இந்த விமானம் இந்தியாவின் ஹாலில் தயாரிக்கப்படுகிறது. அதாவது இது மேக் இன் இந்தியா வெற்றியின் ஆரம்ப கதையாகும். பிரம்மோஸ் ஏவுகணையை சுமந்து செல்லும் திறன் பெற்றது சுகோய் தேர்ட்டி என்ற ஒரு தனி பெருமையும் உண்டு. மேலும் இது வானிலேயே எரிபொருள் நிரப்பும் திறன் பெற்றதால் ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்கள் தாண்டி பறக்க முடியும். இத்தகைய ஆற்றலுடன் சுகோய் விமானம் ஓசன் ஸ்கை பயிற்சியில் பங்கேற்றது. எதிரியாக இருந்த விமானங்கள் அனைத்தும் அனுபவம் மிக்க NATO நாடுகளின் விமானிகள் ஓட்டியவையே. Eurofighter Typhoon, F sixteen fighter Falcon, F A eighteen Hornet, F fifteen Strike Eagle போன்ற விமானங்கள் ஒவ்வொன்றும் தனித்தன்மை கொண்டவை. அந்த விமானங்கள் மோதிய தருணங்களில் இந்தியா சுகோய் தனது திறமையால் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. தொடக்க நாட்களில் NATO விமானிகள் ரேடார் வழியாக தூரத்திலிருந்தே இந்திய விமானங்களை குறிவைத்து தாக்க முயன்றார்கள். ஆனால் நம்முடைய விமானிகள் சுகோயின் சக்தி வாய்ந்த ஜாமர் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அவற்றின் சிக்னல்களை குழப்பினர். அதே சமயம் துல்லியமான தாக்குதலுக்கு தயாரானார்கள். இந்த செயல்முறை NATO விமானிகளை மிரள வைத்தது. ஒரு பெரிய விமானம் அப்படியே காத்தில் நிற்பதை பார்த்த நேட்டோ விமானிகளால் நம்ப முடியவில்லை. அவர்களே பின்னர் சுகோயுடன் சண்டை போடுவது நமக்குத்தான் ஆபத்து என சொன்னார்கள். பயிற்சி முடிந்த பிறகு நேட்டோ தளபதிகள் இந்திய விமானிகளின் திறமை, தைரியம் மற்றும் தொழில்முறை அணுகுமுறையை பாராட்டினர். இந்திய விமானிகள் புதிய சூழ்நிலைக்கு ஏற்ப தங்களை சரி செய்த வேகம் அவர்களை ஆச்சரியப்பட வைத்தது. இந்த அனுபவம் இந்திய விமானப்படைக்கு ஒரு பெரும் கற்றல் வாய்ப்பாகவும் அமைந்தது. உலக நாடுகள் எப்படி ஒருங்கிணைந்து செயல்படுகின்றன என்பதை நேரடியாக அனுபவித்தனர். இந்த பயிற்சியின் தாக்கம் இராணுவத்திற்கு மேலாக ராஜதந்திர ரீதியாக இருந்தது.
எந்த ஒரு கூட்டணியிலும் சேராமல் உலகின் முக்கிய பாதுகாப்பு சக்திகளுடன் சேர்ந்து இந்தியா செயல்பட தயாராக இருப்பதை இது நிரூபித்தது. இதன் மூலம் இந்தியா ஐரோப்பிய நாடுகளுடன் புதிய பாதுகாப்பு உறவை கட்டி எடுத்துள்ளது. இது வெறும் ஒரு பயிற்சி அல்ல, இது ஒரு புதிய இந்தியாவின் தன்னம்பிக்கை சின்னம். சுகோய் தேர்ட்டி எம்கேஐயின் ஆட்டம், இந்திய விமானிகளின் தைரியம், நம்முடைய தொழில்நுட்ப வலிமை இவையெல்லாம் சேர்ந்து இந்தியாவை உலக வான்படை வல்லரசாக காட்டியிருக்கிறது. ஸ்பெயினின் வானத்தில் ஒலித்த அந்த சுகோயின் சத்தம் இந்தியாவின் பெருமையை உலகம் முழுவதும் கேட்டது.